உலகிலேயே மிக உயரமான ஸ்ரீ மகா காளேஸ்வரர் ஐம்பத்தி ஒன்பதே கால் அடி உயரத்திலும் ஸ்ரீ காளீஸ்வரி ஐம்பத்தி நான்கே கால் அடி விஸ்வரூப தரிசனம் தருகிறார்கள். விஸ்வரூப மகா காளீஸ்வரியின் திருப்பாதத்தின் கீழ் உள்ள பதினாறு படிகளும் பதினாறு செல்வங்களாக அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தின் தல விருட்சமாக வில்வ மரம் திகழ்கிறது. இந்த ஆலயத்தில் நாகதோஷம், சர்வகால தோஷம், ராகு கேது தோஷம் பரிகார ஸ்தலமாக திகழ்கிறது. இங்கு பாதாளத்தில் இயற்கையான நீர் ஊற்றில் பாதாள கங்கையில் ஜலகண்டேஸ்வரராக உள்ளார். பத்து அடி பாதாளத்தில் சகஸ்கர லிங்க ஜலகண்டேஸ்வரர் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. கடும் கோடை காலத்தில் கூட இரண்டு அடிக்கு நீர் நிரம்பியிருக்கும். மகா சிவராத்திரி அன்று மட்டும் தண்ணீர் வெளியேற்றப்பட்டு பூஜைகள் செய்யப்படுகிறது. மேலும் சிவபெருமான் முக்தி தாண்டவம் ஆடிய ஊர் காசிக்கு அடுத்த இடத்தில் உள்ளது. இத்திருப்படியின் கீழ் உள்ள அறையில் கால ஜோதி சுடர் வீசி பிரகாசிக்கிறது. இங்கு அம்பாள் நின்றும் இருந்தும் கிடந்தும் அருள்பாலிக்கிறாள். சக்தியினுடைய பஞ்ச பேதங்களையும் குறித்து ஐந்து சக்திகளாக பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இச்சா சக்தி மகா காளேஸ்வரி, கிரியா சக்தி பிரித்யங்கரா தேவி, ஞான சக்தி ஞான திருமுன் ஞானலிங்கம், பராசக்தி சிவமாயா தேவி, ஆதிசக்தி அரூப நிலையில் வனக்காளியாகவும் உள்ளனர். அஷ்டகாளிகள், பத்து பைரவர்கள் உள்ளனர். இந்த கோவிலுடைய தீர்த்தம் அம்பாள் தீர்த்தம், காளியாறு, சிவ தீர்த்தம், சிவகங்கை, பாதாள கங்கை. இக்கோவிலின் தல விருட்சம் மகாவில்வம். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே கூத்தப்பர் கிராமத்தில் காளேஸ்வரர் காளீஸ்வரி கோயில் அமைந்துள்ளது. இந்த ஆலயம் காலை ஏழு மணி முதல் இரண்டு மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும் பக்தர்கள் வழிபாட்டிற்காக திறக்கப்படுகிறது.